வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 299, second trial number 448. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 14/1/2024. இன்றைக்கி result 668, 146. 146க்கு ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம் இன்றைக்கி பொங்கல் பண்டிகை இன்றைக்கி. ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரையும் 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக பி போர்ட்லேயே வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து நமக்கு சி போர்டில் அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருந்துச்சு. போர்டு மாறாமல் ஒரு வெற்றி. ஆல் போர்டில் 4ஆம் நம்பரும் பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பரும் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் நம்பரில் பாருங்கள், இன்றைக்கும் பி போர்டில் 4ஆம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக தூக்கிட்டோம். ஸோ நம்ம பெண்டிங் நம்பரில் இந்த லாஸ்ட்டாக 5 நாளில் ஒரே ஒரு நாள் தான் தோல்வி, மற்ற 4 நாளும் தொடர்ந்து ஹாட்ரிக்காக நம்ம அடிச்சுட்டு தூக்கிட்டு இருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எடுத்தாலும் சரி, 46 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து நம்ம சூப்பராக ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி. பிசி தான் நம்மளோட மெயின். ஸோ அந்த பிசி அழகாக வின் பண்ணிக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம 3 டிஜிட்டை ஜஸ்ட் மிஸ்ஸில் விட்டுட்டோம். இன்றைக்கி நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு பொங்கல் பண்டிகை ஒரு அற்புதமான சிறப்பான பண்டிகை அமைஞ்சிருக்கும். என்னென்னா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 146 ரிசல்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த 1ஆம் நம்பர் நேற்று வந்துருந்துச்சு. அதே 1ஆம் நம்பர் திரும்ப வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கு 2ஆம் நம்பர் இன்றைக்கி வந்து கணக்கில் வந்ததுனால நான் 246ன்னு வச்சேன். ஸோ அது 146ன்னு அடிச்சிட்டாங்க. ஸோ 1 பவர் 6 ரெண்டே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நான் இப்படி தான் மேட்ச் பண்ணால் அது அப்படி ஆகிடுச்சு. ஓகே, நம்ம போட்ட உழைப்பில் பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருந்துச்சி. நம்ம வந்து பிசி 46 வின் பண்ணிட்டோம். ஏ போர்டில் மட்டும் சொதப்பிட்டோம். இன்றைக்கி 2ஆம் நம்பர் வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு அற்புதமான பொங்கல் பண்டிகை நமக்கு ஒரு நல்ல கிஃப்டாக கிடைச்சிருக்கும். ஓகே நண்பர்களே, இருந்தாலும் நம்ம வெற்றியோட விளிம்பு வரையும் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி வரையும் போனோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்கன்னா result 146, 1ஆம் நம்பர் 12 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு.
பி போர்டில் 4 வந்து 12 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி 4ஆம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஏ போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம், பி போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம். கண்டிப்பாக வரும் நம்ம சொன்னோம். இன்றைக்கி 146 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 146 இன்றைக்கி ரிசல்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஒரு மாஸ் வின்னிங் நம்ம இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா இதில் ஏபிசி பிசியில் எடுத்துட்டாலும் 46ங்கிற ஒரு பிசி வந்து நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். My target நீங்கள் எது எடுத்திருந்தாலும் 46 அப்படிங்கிற பிசி நீங்கள் தட்டி தூக்கியிருப்பீங்க. ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்முலா all board கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பர் அதோட பவர் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா இந்த எண்கள் வெற்றியை கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதிகப்படியான கணக்கில் வருதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி 9 4 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட்டிங் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இன்றைக்கி 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா 146 ரிசல்ட்டுக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நண்பர்களே. போர்டு மாறாம ஒரு வெற்றி, அற்புதமான வெற்றி. இன்றைக்கி 146 ரிசல்ட்டுக்கு 6ஆம் நம்பர் நம்ம பிசியில் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியே கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு 6ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் தில்லுக்கு துட்டாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். நம்ம சொல்லி வச்சு நம்ம சி போர்ட்லேயே அழகாக நம்ம வந்து பிசியில் தூக்கியிருக்கிறோம். அதுதான் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் போர்டு மாறாமல் 6ஆம் நம்பர் வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஜாயின் பட்டலின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து ஜாயின் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஜாயின் பட்டலின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மெம்பர்ஷிப்லேயும் ஏகப்பட்ட வின்னிங் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டுருக்குறோம். மாசான வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இங்கே யூடியூப்பில் கொடுக்குற மாதிரியே அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாசான வின்னிங்லாம் நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் கொடுத்துட்ருக்குறோம். எல்லா வெற்றியும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பொறுத்த வரையும் 146 இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டிஜிட் தவறு விட்டுட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து 146 இன்றைக்கி result. நம்ம 246ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ் தான் நண்பர்களே. 146 246. ஏ போர்டில் வந்து 1ஆம் நம்பர் வந்துருச்சு. நான் 2ஆம் நம்பர் வச்சுட்டேன். இந்த 2ஆம் நம்பர் மட்டும் நமக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வந்து பொங்கல் கொண்டாடி அழகாக நம்ம எல்லாருமே கொண்டாடி இருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, 246 ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 3 டிஜிட் வந்து கையை விட்டு போயிருக்கு. 46 அப்படிங்கிற பிசி வந்து நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். பிசி வந்து வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 15/1/2024 win 752 draw guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச வரையும் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 58 நாள், 4 வந்து 15 நாள், 8 வந்து 11 நாள், 9 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பர் வரலாம், அல்லது ஒரு பவர் 8ஆம் நம்பர் வரலாம். பி போர்டில் 3 வந்து 45 நாள், 9 வந்து 22 நாள், 45 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. 3ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 5 வந்து 19 நாள், 8 வந்து 25 நாள், 9 வந்து 29 நாள், 2 வந்து 12 நாட்கள் ஆகுது. சி போர்டில் ஒரு 5ஆம் நம்பருக்கும் ஒரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 03 30 02 08 35 20 53 80 82 58 85 28 52 25 கொடுத்தவங்க ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 03 30 02 20 08 80 58 85 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் எந்த மாதிரி நம்பர்ஸ் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இங்கே நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. நமக்கு இப்படி தான் வந்து ஃபார்முலா கிடைக்குது. மாறுபட்ட எண்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது ரெண்டு நம்பரும் அதிகப்படியான கணக்கில் நமக்கு வருது. 5 8 5 8 எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் வருது. ஸோ நாளைக்கு கேமில் இதில் ரெண்டு நம்பரோ அல்லது ஒரு நம்பரோ உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 8 5 8. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபார்முலா guessing 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் வருது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் வந்து 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, சைபர் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் நமக்கு மேட்ச் ஆகுது பிசியில். இந்த சைபர் வந்து போர்டு மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏ போர்டுக்கு போனாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து பிசியில் வர மாதிரி தோணுனால நான் வந்து பிசியில் சைபர் கொடுக்குறேன். இந்த சைபர் வந்து ஏ போர்டுக்கு போனாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ போர்டு சேஞ்ச் ஆனாலும் ஆகலாம். ஏன்னா வந்து கன்ஃபியூஸ் கேம் தான். பிசியில் 3 சைபர் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 3ஆம் நம்பரையும் சைபர் எடுத்து வந்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் 203, 230, 802, 208, 235, 820, 253, 280, 082, 852, 258, 285, 028, 825 எடுத்துக்கிறோம்.
இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.